ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்க சில முக்கியமான தகவலை மதியானத்திலிருந்து ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா ஈரான் சம்பந்தமான விஷயம்தான். நம்ம நேத்தே என்ன சொல்லியிருந்தோம், ஈரான்ல வந்து அந்த ஐஏஇஏ அப்படின்னு சொல்லக்கூடிய கமிட்டி வந்து செக் பண்ணிட்டு, ஆமா இவங்க அணு ஆயுதம் தயாரிச்சுட்டு இருக்காங்க, இவங்க சொல்றது வந்து உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா யுரேனியமை வந்து என்ரிச் பண்ணி வச்சிருக்காங்க, அங்க சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை வந்து அதிகமாகவே உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க, அதனால பொருளாதார தடையை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நேற்று அந்த கமிட்டி வந்து சொல்லிட்டு போயிருச்சு. ஈரானும் என்னென்னமோ பேசி பார்த்தாங்க, இருந்தாலும் அவங்க வந்து ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து அவங்க அமெரிக்காவுடைய சைட்ல இருந்து வந்திருக்காங்க, அமெரிக்கா அதை சொல்லி தான் அமுச்சு விட்டுருக்காங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கமிட்டி ஒத்துக்காதனால ஈரான் என்ன வேணா வந்து எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்து பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நேற்று நைட் ஃபுல்லா என்ன அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா, ஆமா எங்கள்கிட்டயும் வந்து என்ன இருக்குது, அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்க தயார் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும், இன்னும் நாங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்போம், நீங்க வந்து சொல்லிட்டா நாங்க நிறுத்த போறோமா, நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இது அடுத்த கட்டமா இப்ப அவங்க வந்துட்டு போனாங்களே ஐஏஇஏ அந்த கமிட்டில இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்தெந்த இடத்துல எது எது இருக்குதுன்னு சொல்லிட்டு மேப் போட்டு வெளியிட்டு இருக்காங்க. அப்ப அதுல அவங்க வந்து காட்டுறாங்க, எல்லாமே ஒரே பகுதியில வைக்க மாட்டாங்க, ஈரானுடைய பல பகுதியில அதெல்லாம் வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல வந்து ஒரு இடத்துல வந்து பார்க்கும்போது யுரேனியம் என்ரிச்டா இருக்குது, ஒரு தொண்ணூறு சதவீதம்ல யுரேனியம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அது இல்லாம வந்து பார்க்கும்போது ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதை வந்து மேப் போட்டு காட்டுறாங்க. அதே மாதிரி மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்க வச்சிருக்காங்க, அதே மாதிரி சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸஸ்லாம் எங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஐஏஇஏ வந்து ஒரு இதை போட்டு சார்ட் போட்டு காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஏற்கனவே வந்து ஈரான் வந்து சொன்னதுதான், இந்தந்த இடத்துல இது இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது இஸ்ரேலுக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்ப இவங்க கமிட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா உறுதிப்படுத்தி இருக்கிறதுனால இப்ப அந்த இடமெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு வந்து அடுத்து அடிக்கிறதுக்கு காரணமா போயிருச்சு. இஸ்ரேல் அங்கதான் வந்து முதல்ல வந்து இந்த தடவை அடிச்சாங்கல்ல ஈரான்ல, அப்ப வந்து பார்த்தா அதுல ஒண்ணு ரெண்டு இடத்துல வந்து தாக்கப்பட்டிருக்கிறதாகவும் அங்க சின்ன சின்ன சேதம் எல்லாம் இருந்ததாகவும் சொல்லிட்டு அங்க சின்ன சின்ன சேதம்லாம் இருந்ததாக சேட்டலைட் பிக்சர்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. இன்னி இப்ப இஸ்ரேல் என்ன திட்டம் தீட்டிட்டு இருக்காங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த கமிட்டியே, நாம என்ன பண்ணும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய யுரேனியம் நியூக்ளியர் சென்டர், அது இல்லாம அந்த சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து என்ன பண்ணும், எப்படியாவது வந்து அழிச்சு விட்டுறணும். அப்பதான் என்ன ஆகும், அவங்க வந்து அணு ஆயுதம் செய்ய மாட்டாங்க. அணு ஆயுதம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பலமான நாடாயிருவாங்க. எப்ப போட்டாலும் அவங்க வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதே இஸ்ரேலுக்கு போடுறதுக்கு தானே தவிர வேற யாருக்கும் போடுறதுக்காக ஈரான் தயாரிக்கல. அதனால வந்து இப்ப இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவங்களுடைய ஃபுல் டார்கெட்டு என்ன ஆயிடுச்சுன்னா ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நிலையங்களாக மாறி இருக்குது அப்படிங்கிறதும், ஈரானும் இப்ப அதிகப்படியான பாதுகாப்பை வந்து வலுப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா கமிட்டியும் வந்து இப்படி சொல்லிட்டாங்க, இஸ்ரேலும் இப்ப தயாராயிட்டாங்க. இதுல வேற வந்து ஆட்சி வேற மாறி இருக்குது அப்படிங்கறனால அந்த விஷயங்கள் நேத்துல இருந்து இன்னைக்கு கொஞ்சம் வந்து பரபரப்பு ஜாஸ்தியா தான் இருக்குது. மறுபடியும் தகவல்களை வந்து அந்த கமிட்டியிலிருந்து வேற வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க, இதெல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிலைமையை கொஞ்சம் மோசமாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு முதல் செய்தி. அதை விட்டா இரண்டாவதா பார்த்தா ஈரான்ல இப்ப சமீபத்துல ஒரு பத்து நாள் இருக்கும், அங்க ஒரு பெண்மணி வந்து பார்த்தா ஹிஜாப்லாம் போடாம அவங்க வந்து ஒரு அரை குறை ஆடைகளோடு வந்து யூனிவர்சிட்டிக்கு வெளியே இருந்துட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான காட்சிகள் வந்து அதை பத்தி பெரிதும் வந்து யூகே யூஎஸ்ல எல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டா வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஈரான்ல வந்து ரொம்ப அடக்குமுறை எல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. இப்ப வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் தரப்புல இருந்து அந்த பெண்ணுக்கு வந்து மன வளர்ச்சி சரியில்லை, அதனால அவங்களுக்கு கூப்பிட்டு நாங்க கவுன்சிலிங் கொடுத்து அமுச்சு விட்டோம், அவங்கள்ட்ட நாங்க எதையுமே சார்ஜ் கூட பண்ணல, அதாவது ஃபைன் கூட வாங்காம அமுச்சு விட்டுருக்கோம், இன்னியும் சும்மா வந்து ஈரான் விஷயத்துல அந்த பெண்ணை பத்தி வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஈரான்ல போன வருஷம் வந்து பார்க்கும்போது ஒரு பெரும் பிரச்சனை வந்துச்சு. அந்த பெரும் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது இதே விஷயம் தான் அப்பயும் நடந்துருச்சு. ஹிஜாப் போடாம பெண்கள் வந்ததும் அதனால வந்து ஆக்ஷன் எடுத்து அதுக்கப்புறம் அது ஒரு கலவரமா போய் ஈரான் விஷயத்துல அது ஒரு பெரும் பிளாக் மார்க்கா இருந்துட்டு இருந்துச்சு. அப்ப அமெரிக்கா யூகே எல்லாம் வந்து ஒரு காரணம் கிடைச்சா போதும் அவங்களை கொளுத்தி விட்டுறலாம், உள்ளக்குள்ளேயே பிரிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு நிறைய வேலை பண்ணாங்க. அதே வேலையை இப்பயும் பண்றதுக்காக வந்து ட்ரை பண்றதுனால அதை வந்து இன்னைக்கு ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள நாங்க ஒண்ணுமே பண்ணல, ஃப்ரீயா விட்டுட்டோம், கவுன்சிலிங் கொடுத்துட்டு இனிமேல் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி விட்டுருக்கோம் அப்படிங்கிறதை மட்டும் சொல்லிட்டு இனி இந்த நியூஸ் எல்லாம் நீங்க என்ன பண்ணாதீங்க, யூகேல யூஎஸ்ல எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காதீங்க, இதுக்கு மேல இதை நம்பாதீங்க, அதை விட்டுருங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் இன்னைக்கு ஈரான் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே ஈரான்ல வந்து அணு ஆயுத பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தா, ஜோர்டான்குள்ள இப்ப என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ஜோர்டான்ல இருந்த இஸ்ரேலுடைய தூதரகத்துல என்ன இருக்குன்னா, அங்கிருந்து ஒரு மூணு பேர் வந்து மர்ம நபர்கள் வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்தால இருக்கிறவங்க எல்லாம் சுட்டு ரொம்ப ஒரு பெரிய வேலை நடந்துருச்சு. அதனால பக்கத்தால இருந்த அங்க இருக்கக்கூடிய ஜோர்டானுடைய ஆர்மி, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் ட்ரை பண்ணி நிறைய வேலையெல்லாம் பண்ணி ரெண்டு பக்கமுமே அடி காயம் இதெல்லாம் பட்டு கடைசியா அந்த மூணு பேர்த்த வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எலிமினேட் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்டான் தரப்புல இருந்து அறிவிக்கிறாங்க. ஆனா கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, அது இஸ்ரேலுடைய தூதரகமாக இருந்தாலும் சரி, அந்த தூதரகம் ஒரு வருஷமா மூடி இருக்கு, அங்க ஆட்களே இல்ல. இஸ்ரேல் ஏற்கனவே அந்த ஆட்களை எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அங்க வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறத வந்து ஜோர்டானுடைய மன்னன் ரொம்ப வருத்தத்தோட, எங்களுடைய இடத்துல வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல, நாங்க ரொம்பவே அமைதிக்கு பேர் போனவங்க, எங்க இடத்துலயே வந்து இப்படி எல்லாம் கலவரம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு ஜோர்டானுடைய மன்னர் வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு யார் காரணமா இருக்கும், பின்னணி என்ன அப்படிங்கிறதை வந்து விசாரிக்க போவதா சொல்லியிருக்காங்க. இது சற்று முன்னாடி வந்த ஒரு செய்தி. இது கொஞ்சம் ஒரு பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. அப்பப்ப இஸ்ரேலுடைய தூதரகத்திலையும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதரகத்திலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப ஜோர்டான்குள்ளேயே பூந்து நடக்குது அப்படிங்கறது வந்து காசா சம்பந்தமா இருக்குமா அப்படிங்கறத அவங்களுக்கு டவுட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம், நாளைக்கு ஏதாவது வந்து சொல்றாங்களான்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம வந்து இஸ்ரேலுக்குள்ள போயிட்டோம்னா, இஸ்ரேல் சம்பந்தமாக வந்து அந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு நிறைய நாடுகள் வந்து அதை வரவேற்றாங்க, நிறைய பேர் புறக்கணித்தாங்கன்னு தெரியும். அதுல இன்னைக்கு வந்து பார்த்தா ஹங்கேரி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பிரசிடென்ட் அவர் ஒரு லெட்டரை போட்டு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகுவை எங்க நாட்டுக்கு வாங்க, ஐசிசியாவது ஒன்னாவது, அவங்க பேசலாம் நாங்க கேட்க மாட்டோம், நீங்க எங்க நாட்டுக்கு வந்துட்டு போங்க, அது ஒரு கெத்தா இருக்கட்டும், நாங்க உங்களை கைதிலாம் பண்ண மாட்டோம், அவங்களுக்கு தெரியணும் நீங்க இன்னும் சுதந்திரமா தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஹங்கேரியுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு ஒரு லெட்டரை போட்டிருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் சீன்னு தான் சொல்லணும். அப்படியே நம்ம லெபனானுக்குள்ள போயிட்டோம்னா, லெபனானுடைய தரைப்படைகள் வந்து பார்த்தா கடுமையான சண்டைகளை போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியும். அறுபது நாளை கடந்தும் கூட என்ன பண்ண முடியல, இஸ்ரேலால இன்னும் உள்ளக்குள்ள போய் பெருசா ஆக்கிரமிக்க முடியல.
ஆனாலும் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு இடத்த வந்து கவர் பண்றதுக்கான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஏரியாவே அப்படியே கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு மாசம் கூட ஆகலாம், அதுக்கு நாங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு படைகளை அதிகப்படுத்திட்டு கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. போன வாரம் வரையில முன்னேறாம இருந்தவங்க இந்த தடவை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. இழப்புகளும் அங்க இருந்திருக்குது. ஆனாலும் சரி, சில பகுதிகள் வந்து முன்னாடி இருந்ததை விட பல கிலோமீட்டர் தூரம் வந்து கொஞ்சம் முன்னேறி உள்ள போயிருக்காங்க. இன்னும் எதையுமே கட்டுப்பாட்டுக்குள்ள மட்டும் கொண்டு வரல அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கு நடுவுல நம்ம நேத்தே சொன்னோமே, அங்க பங்கர் பிளாஸ்டர் பாம்பு போட்டாங்க நைட் ஒரு மூணு மணிக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தகவல் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்க்கும்போது, ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு எப்படி போட்டாங்களோ அதே மாதிரிதான் இதை போட்டிருக்காங்க அப்படிங்கறதுனால அவர் வந்து நயீம் காசிம் அவர்கள் தான், அவரை எலிமினேட் பண்றதுக்காக தான் இப்படி பண்ணிட்டாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவுடைய புது தலைவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து செய்திகளை வந்து அனுமானத்தின் பேர்ல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தா அந்த மாதிரியான எந்த ஒரு செய்தியும் இஸ்ரேல் தரப்புல இருந்தே கூட அந்த மாதிரி எந்த ஒரு செய்தியுமே விடல. நஸ்ருல்லா செய்தி கூட பாத்தீங்கன்னா முதல்ல இஸ்ரேல் தரப்புல இருந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க லெபனான் தரப்புல இருந்து. ஆனா இந்த மாதிரியான செய்திகள் வந்து பார்த்தா நம்புற மாதிரி கிடையாது. அப்படி இருந்தாலும் அவங்களே வந்து அதை அறிவிச்சிருவாங்க. இது இல்லாம இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராய்டர்ஸ் பத்திரிகையில ட்ரம்ப் வந்த உடனே என்ன பண்ணிடுவாருன்னா, வெஸ்ட் பேங்கை முழுசா வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல விட்டுருவாரு, எல்லாமே வந்து என்ன பண்ணுவாரு, இஸ்ரேலோட சேர்த்து விட்டுருவாரு. ஏற்கனவே அவரு தான் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெருசலத்தை வந்து இஸ்ரேலுக்கு தலைநகரமாக அறிவிச்சாரு. இப்ப வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா லெபனான்லயும் வந்து உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரேலுடைய படை வந்து லெபனானுடைய அந்த லிட்டானி நதி பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஏரியாவை கைப்பிடிச்சிருவாங்க, கைப்பற்றிடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை வந்து ராய்டர்ஸ் சொல்லிட்டு காசாக்குள்ளேயே அவங்கதான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால காசாவையும் என்ன பண்ணிடுவாங்க, எப்படி இருந்தாலும் இஸ்ரேல் புடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ராய்டர்ஸ் சொல்லிக்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதே மாதிரி வெஸ்ட் பேங்க் வந்துரும். அப்ப இந்த ஒரே தடவையில வந்து அவங்களுக்கு லெபனானுடைய லிட்டானி நதி பகுதி, காசா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்க் எல்லாமே இந்த ட்ரம்ப்புடைய ஆட்சியில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பக்கம் சண்டைய ஆரம்பிச்சாவே இஸ்ரேல் தான் ஜெயிக்கும் அப்படிங்கக்கூடிய மனநிலையோட பேசக்கூடியவங்க. ஆனா ஒரு வருஷம் ஆகியும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். யுத்தத்துடைய முடிவு அப்படிங்கிறது யாருமே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய விதத்துல இல்லை இப்போதைக்கு. அப்படியே நம்ம வந்து காசாக்குள்ள போயிட்டோம்னா நூத்தி இருபது பேத்துக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, பொதுமக்கள் இறந்திருக்காங்க. இருநூத்தி அறுபது பேத்துக்கு மேல வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. பாத்தீங்கன்னாவே ரொம்ப பெரிய எண்ணிக்கை தான் வந்துட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, ரொம்ப வான் தாக்குதல் அதிகமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு கட்டிடம் கூட இல்லாத அளவுக்கு வந்து நிலைமையை மோசம் பண்றதுனால கட்டிடத்துல இருக்கவங்களாம் வந்து இடிஞ்சு விழுந்து கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. சும்மா ஒருத்தவங்க ரெண்டு பேர்லாம் கிடையாது. அதனாலதான் நூத்தி இருபது பேரு, இருநூத்தி அறுபது பேரு இந்த மாதிரிலாம் வருது. அந்த மாதிரி வந்து இன்னைக்கும் பெரிய தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம போராளிகள் வந்து கடுமையாக போராடி கொண்டு இருக்காங்க. அதுல ஒரு வீட்டுல பதுங்கி இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த பதினைந்து பேரை ஒரே வீட்டிலேயே வச்சு என்ன பண்ணிருக்காங்க, தாக்கி அழிச்சிருக்கிறதாக வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம இருபது நிமிஷத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதலை இஸ்ரேலுக்கு மேல வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தா ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதை வீடியோவே எடுத்து இன்னைக்கு வந்து வீடியோவும் கூட போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஏமன்ல இருந்தும் ஈராக்ல இருந்தும் வந்து இஸ்ரேலை அடிப்போம்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு. நேத்து வந்து பார்க்கும்போது அந்த அறிவிப்பு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தா இரண்டு தாக்குதல்கள் பேலிஸ்டிக் மிசைல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய ராமட் டேவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராணுவ தளத்தின் மீதே வந்து ஏவிருக்காங்க. பேலிஸ்டிக் ஏவுகணைனாவே கண்டிப்பா பெரும் சேதத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி வந்து இரண்டை வந்து இன்னைக்கு ஏமனும் ஏவி இருக்காங்க. தொடர்ந்து எல்லா பக்கமுமே வந்து கொஞ்சம் கூட ஓயாம சண்டை வந்து அதிகமாகி கொண்டுதான் போயிட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்ன தகவல்கள் எல்லாம் வருதுன்ட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.